இப்போ ஆடுகளை பண்ணை முறையில் வளர்த்தும் போது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு வெரைட்டி ஃபேமஸாக இருக்குது. சேலம் செம்மறி ஆடு இருக்குது, மயிலம்பாடி குட்டிகள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய குட்டிகள் இருக்குது. நம்ம எந்த குட்டிகளை சப்ளை பண்ணுறோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நாம் பார்த்தீங்கன்னா மேச்சேரி செம்மறி அப்படின்னு சொல்லக்கூடிய செம்மறி அது பார்த்தீங்கன்னா ஒரே ப்ளைனாக இருக்கும், செம்ம கலரில் இருக்கும். அது வந்து மேச்சேரி செம்மறி அப்படின்னு சொல்கிற ஆடுகளும், மயிலம்பாடி அடிக்கரிஞ்சின்னு சொல்லுவாங்க, நெல்லூர் ஜுடிப்பி, இது மூணு ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வந்து அந்த ஆட்டை பற்றி தெரிஞ்சவங்களால தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி வெரைட்டி அடியில் க கருப்பாக இருக்கக்கூடிய, வயிற்றில் கருப்பாக இருக்கக்கூடிய வந்து அடிக்கரிஞ்சிங்கிற வெரைட்டியும், துவரம் செம்மறி அப்படின்னு சொல்லி நம்ம ஏரியாவில் சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு காப்பி கொட்டை கலரில் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக டார்க் கலரில் இருக்கும். அந்த மாதிரி வகையான கொடுக்கலாம். இது நல்லா சீக்கிரம் வந்து க்ரோத் ஆகக்கூடிய வெரைட்டி. மூணுமே நல்லா வந்து வெயிட் கெயின் ஆகக்கூடிய வெரைட்டிங்க. அதனால் இந்த வெரைட்டி நம்ம எடுத்து கொடுக்குறோங்க.
குறிஞ்சி ஆட்டுப்பண்ணையை பற்றி ஒரு டீட்டெயிலான வீடியோ நம்ம Tamil Paravai யூடியூப் சேனல்லே இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரெண்டு விதமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. குட்டிகள் வாங்கி சேல்ஸும் பண்ணுறாரு, குட்டிகள் வாங்கி வளர்த்து விற்பனையும் பண்ணுறாரு. இந்த மாதிரி ரெண்டு விதமாக பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கடையில் அவர் என்னென்னலாம் பண்ணுறாரு, என்னென்ன சப்ளிமெண்ட் கொடுக்குறாரு, மெடிசன் என்ன கொடுக்குறாரு, தீவன மேலாண்மை எப்படி பண்ணுறாரு, எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.